இப்போ கொஞ்சம் தியானத்தை பற்றி, இந்த சப்ஜெக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சவங்களுக்காக நம்ம இன்னொரு சப்ஜெக்ட் தெரிஞ்சுக்கலாம். இது த்ரயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, மகங்கள். That is, மனிதன் எந்தெந்த விஷயங்களில் யோகியுடைய குவாலிட்டிஸ்க்கு தூரமாக இருக்கிறாங்க அப்படின்றது இந்த ஒரு 9 குவாலிட்டிஸில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தாபத்ரயம், வாசனாத்ரயம், ஈசனத்ரயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பாயிண்ட் இருக்குது. அதில் என்னென்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தாபத்ரயம் அப்படின்னா த்ரிவித துக்கங்கள், 3 விதமான துக்கங்கள் மனிதனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த தாபம் அப்படின்னா துக்கம். அதனால் எதுக்கு தபனப்படுற அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். இப்போது அந்த தாபத்ரயத்தில் 3 இருக்குது. ஃபஸ்ட்டு ஆன்மீக தாபம், ரெண்டாவது ஆதி பௌதிக தாபம், ஆதி தெய்வீக தாபம் அப்படின்னு சொல்லி 3 இருக்குது. ஆன்மீக தாபம் அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய அரிஷட் வர்க்கங்களால் நம்மளுக்கு துக்கம் வருது. இது 90%. அப்படின்னா என்னுடைய காம, குரோத, லோப, மோக, மத மச்சரங்களால் எனக்கு துக்கம் வருது. என்னுடைய ஒரு தேவையற்ற கோரிக்கையினால் என்ன ஆயிட்டுருக்குதுன்னா, அது நிறைவேறலைன்னா கோபம் வருது. அது நிறைவேறாமல் பார்த்துக்கிறாங்க இல்லையா யாராவது, தடங்களாக வந்த கோபம் வருது. மூணாவது லோபம். அந்த கோரிக்கை தீரணுன்னா கெஞ்சித்தனம் தேவைப்படும், அதுக்கு சேர்த்து வச்சிடணும், அதனால கெஞ்சித்தனம். அடுத்து மோகம். அதை பற்றி ஏன் பேசுறது, அது ஏன் பார்க்கறது, அது ஏன் கேட்கறதுனால அது இல்லைன்னா என்னால் முடியாது அப்படின்ற அளவுக்கு நம்மளை நாம் கொண்டு வருது. இது மோகம். அடுத்து என்னுடைய கோரிக்கை தீர்ந்துடுச்சுன்னா மதம் அப்படின்னா தலகணம் வருது.
இப்போது நம்ம நிறைய பேர் பார்க்குறோம், நான் நினச்சா நடந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? ஹெட் வெயிட் இருக்கும். அதுவே எனக்கு நடக்காமலே மற்றவங்களுக்கு நடந்துச்சுன்னா என்ன வரும்? பொறாமை வரும். பொறாமை கடைசியில் இருக்கும். எதுக்கு அப்படின்னா பொறாமையோட அழகாக எரிஞ்சு போகலாம். அதனால அது கடைசியில் இருக்கும். இவ்வளோ சேர்ந்துச்சுன்னா கடைசியில் அந்த அக்னி நம்மளை வந்து காலி பண்ணிடும். அதனால் இங்கே இன்னும் கூட நல்லா புரிஞ்சுக்கலாம் இந்த பாயிண்ட்ஸு. எனக்கு நல்ல வசதி இருக்குது, ஹாப்பியான ஒரு வீடு கட்டிக்கின்னு அந்த வீட்டில் இருக்கிறேன், நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன். என் பக்கத்து வீட்டு ஆள் மேலே அவங்க வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு மாடி. அப்போது எனக்கு ஹாப்பினஸ் இருக்குது, அவங்க கட்டுறதுனால எனக்கு ஹாப்பினஸ் போயிடுச்சு. அப்போது நான் ஹாப்பியாக இருக்கிறேன்னா இல்லையா அப்படின்னு பார்த்தா basically I am happy, but அவங்க கட்டுறதுனால என் ஹாப்பி போயிடுச்சு. அதே மாதிரி நம்ம பசங்க இருக்கலாம், நம்ம ஹாப்பியாக தான் இருக்கிறோம், திருப்தியாக தான் இருக்கிறோம். கம்பேர் பண்ணி என்ன பண்ணுறோம்? இருக்கிற ஹாப்பி கூட போக்கிக் கொள்கிறோம். இப்படி தான் இருக்கும். அரிஷட் வர்க்கங்கள் இப்படி தான் நம்ம மேலே வேலை செய்யும். ஆனால் நம்மளுக்கு அது புரியாது, நம்ம அதில் போய் மாட்டிக்குவோம். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். இந்த 6 வகையான அரி அப்படின்னா என்னென்னா எதிரி, ஷட் வர்க்கங்கள்னா 6 வகையான எதிரிகள் அப்படின்றது அர்த்தம். இதன் மூலமாக வர துக்கம் 90%. அப்போது நம்மளுக்கு வர துக்கம் நம்ம மூலமாக தான் வருது, மற்றவங்க மூலமாக கிடையாது. அடுத்தது வந்து ஆதி பௌதீக துக்கம் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸு, தேள் கடிக்கிறது, இந்த பௌதீக மற்ற மக்கள்லிருந்து விஷயங்கள்லிருந்து கொஞ்சம் துக்கம் வரும். இது 9% மட்டுமே. அடுத்து வந்து ஆதி தெய்வீக துக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த நேச்சுரல் கெலாமிட்டிஸ், துஃபான், பூகம்பம், சுனாமி, இதன் மூலமாக நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் நடக்கும் பூமி மேலே. இதை வந்து ஒரு 1% மட்டுமே. அதனால் மோஸ்ட்லி துக்கம் நம்மனால நம்மளுக்கு வருது அப்படின்றது தான் இந்த சப்ஜெக்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு யோகிக்கு இதுலேருந்து கூட எக்ஸம்ஷன் உண்டு, அது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு போகிக்கு எக்ஸம்ஷன் கிடையாது இயற்கையில், பட் ஒரு யோகிக்கு எக்ஸம்ஷன் இருக்கும். ஏன்னா ஒரு பஸ்ஸு போயிட்டு இருந்தது, போகும் பொழுது கொஞ்சம் தூரம் போன பிறகு ஒருத்தர் ஏறி இருக்கிறாரு. அவர் ஏறினதிலிருந்து பஸ்ஸு ஸ்டாப் ஆகிட்டே இருந்துச்சு.
அடிக்கடிக்கு ஸ்டாப் ஆகும்போது அவங்க மக்கள் எல்லாம் பார்த்தாங்க, ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்காங்க, இவங்க ஏறின பிறகுதான் பஸ்ஸு அடிக்கடிக்கு நிப்பாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து நம்ம இறக்கிட்டா நம்ம ஹாப்பியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு அவங்கள இறக்க வச்சுருக்காங்க பஸ்லேருந்து. கொஞ்சம் தூரம் போன பிறகு அந்த பஸ்ஸுக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு, அவங்க இறந்து போனாங்க. இப்போது ஏறி இறங்கினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு யோகி. அவர். அவருக்காக அந்த பஸ்ஸு சேஃப்டியாக போயிட்டே இருந்துச்சு. அவங்களுக்கு எக்ஸம்ஷன் உண்டு இயற்கையில். இது ஃபஸ்ட்டு டாபிக்கு. செகண்டு பார்த்தீங்கன்னா வாசனா திரயங்கள். That is எந்த எந்த வாசனையில் நம்ம மாட்டிக்கிறோம், இந்த ஆன்மா மாட்டிக்கினே அடிக்கடிக்கு பூமி மேலே வருது அப்படின்றது இங்கே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வாசனாத்திரயங்கள் அப்படின்னா உடல் வாசனை, உலக வாசனை, சாஸ்திர வாசனை அப்படின்னு மூணு இருக்குது. That is இந்த உடலில் நம்ம வந்து பிறவி எடுத்து எடுத்து தங்கி தங்கி இந்த உடல் கான்ஷியஸோடவே இருந்து நானே உடல் அப்படின்னு சொல்லி இறந்து மறுபடியும் பிறப்பெடுத்துட்டு அந்த உடல் வாசனையிலவே இருப்போம். That is நான் உடல் அவ்வளோதான் அப்படின்னு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த உடல் பற்றி மட்டுமே பார்ப்பாங்க. இதுக்கு க்ளீனாக வச்சுக்கிறது, அழகான துணி போட்டுக்கிறது, அலங்காரம் பண்ணுறது, பியூட்டி பார்லர் இல்லை இந்த உடலுக்காக மருந்து மாத்திரை எது பண்ணாலும் உடலுக்கு சம்மந்தப்பட்டு தான் இருக்கும், ஆன்மாவை பற்றி தெரியாது. இது உடல் வாசனை. இதுலேருந்து வெளியே வரணும்னா that is physical conscious. தியானம் பண்ண பண்ண அந்த ஃபிசிக்கல் கான்ஷியஸ் என்பது குறைஞ்சிடும். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு உலக வாசனை. உலக வாசனை அப்படின்னா இந்த உலகத்தில் பிறந்து பிறந்து வந்து போக போக இந்த உலகம் நான் இருக்கிற தங்குற இடம் இது எனது அப்படின்னு ஒரு வாசனை இருக்கும். அதே மாதிரி இந்த உலக பொருட்களோட இருப்போம். எல்லாமே பொருட்கள். ஒரு சேரில் உட்காந்தோம் பொருட்கள், ஒரு செல்ஃபோன், கேமரா, ஃபேன், எங்கே போனால் பொருட்களோடு தான் தங்குவோம் இந்த உலகத்தில். மேலே போனால் பொருட்கள் தேவையில்லை, இங்கே தான் பொருட்கள் தேவை. அதோட தங்கி தங்கி நம்மளுக்கு அதோட அட்டாச்மெண்ட் வருது. அவற்றை எனது, அது யூஸ் பண்ணிக்கின்னு போகிறது இல்லை, எனது அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிடுறோம்.
அப்படின்னா அது உலக வாசனை. அங்கே கூட அது மேலே பற்றி இருக்குது நம்மளுக்கு. எப்படி உடல் மேலே பற்றி இருக்குதோ இங்கே பொருட்களின் மேலே பற்றி இருக்குது. இது உடல் வாசனை. இதுக்கு ஒரு கதை தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்து. அந்த கதை எப்படின்னா, ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு, ஒரு ஜென்ரல் பீப்புள் சம்பாதிச்சு சம்பாதிச்சு ஊர் நடுவில் நான் ஒரு பங்களா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேலஸ் கட்டிட்டு ஒரு எல்லோருக்கும் விருந்து கொடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு ஹாப்பியாக போய் தூங்கிட்டார். நடுராத்திரியில் அவருக்கு வந்து ஒரு டாட்டா அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்குது. யார் நடுராத்திரியில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏஞ்சி பார்த்தா யார் இல்லை அங்கே. யார் அப்படின்னு கேட்டால் நான் உன்னுடைய ஆன்மா அப்படின்னு சொல்லிச்சு. எதுக்கு டாட்டா சொல்கிறேன் அப்படின்னா, நீ வந்து இந்த உலக பொருட்களுக்காக ஓடி ஓடி உன்னுடைய உடல் வந்து ஆரோக்கியமும் கூட பார்க்கல. அதுக்கு பிபி சுகரு விதவிதமான வியாதி இருக்குது, இதில் நான் தங்க முடியாது அப்படின்னா நான் கஷ்டப்பட்டதே இது அனைத்தும் அனுபவிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டேன் இவ்வளோ நாள், நீ போனானா எப்படி அனுபவிக்கிறது அப்படின்னா இந்த கலாட்டால நீ என்னை மதிக்கலை, கண்டுக்கலை, என்னை பற்றி யோசனை பண்ணலை, அதனால் நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அது பாய் பாய் சொல்லி கிளம்பிடுச்சு. இது வந்து உலக வாசனை. மூணாவது வந்து சாஸ்திர வாசனை அப்படின்னா எல்லாத்தையும் படித்து கேட்டு ஞாபகம் வச்சுக்கின்னு அனைவருக்கும் சொல்கிறது. எல்லாத்தையும் தெரிஞ்சதுனால எனக்கு அனைத்தும் தெரியும் அப்படின்னு ஒரு இதில் போயிருப்பாங்க. எனக்கு தெரியும், எனக்கு தெரியாத விஷயம் எதுவும் இல்லை அப்படின்ற அளவுக்கு இருக்கிறது சாஸ்திர வாசனை. அதில் மாட்டிக்கிறாங்க. அது கூட உலகத்துக்கு சம்மந்தப்பட்டது தானே. உடலு, உலக பொருள் அண்டு பாண்டித்யம், அதாவது எனக்கு நாலெட்ஜ் இருக்குது அப்படின்றது கூட நம்மளை இங்கே மாட்டி வைக்கிறது. இதுக்கு கூட நம்ம வந்து ஒரு சின்ன கதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிணறு இருக்குது, ஊர் கிணறு. அதில் ஒரு தவளை இருக்குது. அந்த தவளைக்கு ஒரு துணையாக இன்னொரு தவளை கடல்ல இருந்து வந்திருக்குது. வந்ததும் இந்த பழைய தவளை கேட்குது, நீ எங்கேலேருந்து வந்துச்சு அப்படின்னா, நான் கடல்லேருந்து வந்துட்டேன் அப்படின்னா, இது ரெண்டு குதி குதிச்சு, இவ்வளோ இருக்குமா கடல் அப்படின்னு கேட்டுச்சு. இல்லை, ரொம்ப பெருசு கடல் அப்படின்னு சொல்லிச்சு இது. அப்புறம் இன்னொரு 4 அடி குதிச்சு, இவ்வளோ இருக்குமா அப்படின்னு கேட்டுச்சு. இல்லை, கடல் ரொம்ப பெருசு. கடைசியாக இந்த கிணறு அளவுக்கு இருக்குமா? இதை விட பெருசே இருக்காது, உலகத்தில் எதுவுமே பெருசு இருக்காது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுக்கு தெரியுது கடல் எவ்வளோ பெருசு, கிணறு எவ்வளோ சின்னது. இப்படி நம்ம ஒரு எல்லை அதுக்குள்ளே வாழ்ந்து அதை மட்டும்தான் அப்படின்னு நினச்சி நம்மளை நாம் ஓப்பன் மைண்டாக வச்சுக்காம இருக்கிறது தான் சாஸ்திர வாசனை. இன்னும் இருக்குது கற்றுக்கிறதுக்கு, இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படின்னு இருக்கும் பொழுது நம்ம நிறையா கற்றுக்கலாம். இதை சாஸ்திர வாசனை. மூணாவது ஈசனத்ரயங்கள் அப்படின்னா இழுக்கிற பொருட்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்தில் நம்மளை எந்தெந்த விஷயங்கள் இழுக்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தனேஷனா, தாரேஷனா, புத்திரேஷனா அப்படின்னா தனத்தை சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி அது இழுத்துட்டே இருக்கும் நம்மளை, அதை பின்னாடி ஓடிட்டே இருப்போம். ஆனால் இங்கே தனம் முக்கியம்தான், காசு முக்கியம்தான், ஆனால் ஓடக்கூடாது. இதில் நீட்ஸு, கம்ஃபர்ட்ஸு, லக்ஸரிஸு அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்குது. நம்ம நம்மளுக்கு எதை முடியுதோ, எவ்வளோ கஷ்டப்பட முடியுதோ, மற்றவங்களோட கம்பேரிசன் இல்லாமலே நம்ம கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குதோ, நம்மளுக்கு எதை முடியுதோ நம்ம வசதிக்கு அது அனைத்தும் செய்யலாம். கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு என்ஜாய் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். அப்புறம் எல்லோருக்கும் எங்கே முடியுதோ அங்கே சேரிட்டி கொடுக்கலாம், மனிதனுடைய தர்மம் அது. இது எல்லாமே பண்ணுறதுக்கு காசு தேவை. அதனால நம்ம சம்பாதிச்சிடணும். ஆனால் ஓடி ஓடி சம்பாதிக்கக்கூடாது, மற்றவங்களுக்கு சொல்லிக்கிறதுக்கு காட்டிக்கிறதுக்கு அதுக்கு சம்பாதிக்கக்கூடாது, நமக்காக சம்பாதிச்சிடலாம். இது தனேஷனா. தாரேஷனா அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு, கணவருக்கு மனைவியின் மேலே, மனைவிக்கு கணவரின் மேலே ஒரு ஈர்ப்பு, ஈஷனா, அது இழுத்துட்டே இருக்கும். உலகத்தில் பார்த்தீங்கன்னா உட்கார் அப்படின்னா உட்கார்றவங்க, ஏஞ்சிரனே ஏஞ்சிறவங்க, ரைட்டாக ராங்கா எதை சொன்னாலும் ஓகே அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம் சொசைட்டியில். அது ராங் இருந்தால் ராங்குன்னு சொல்ல முடியாது, ரைட் இருந்தால் ஓகேன்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது.
அது நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ இழுக்கக்கூடாது, பந்தத்தில் மாட்டிக்கக்கூடாது. ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் அந்த ரிலேஷன்ஷிப்பு அழகாக எடுத்துகிட்டு போகணும், கடமையை எடுத்துகிட்டு போகணும், எல்லாமே செய்யணும். ஆனால் அதில் மாட்டிக்கக்கூடாது அந்த ரோல்ஸில். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து துளசிதாஸ் கதை ஒன்று தெரிஞ்சுக்கலாம். துளசிதாஸ் வந்து கல்யாணம் பண்ணதும் அவங்க ஒய்ஃபு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த பிறகு இவர் டெய்லி தொழிலுக்கு போகிறாரு. போனால் கூட நடு நடுவில் வந்து பொண்டாட்டியை பார்த்துட்டு போயிடுவார். ஏன்னா ரொம்ப மோகம் அவருக்கு பொண்டாட்டின்னாக்கா. அப்படி ஒரு நாள் அவர் அவருடைய வியாபாரம் தொழில் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும் பொழுது அங்கே வீட்டில் அந்த மனைவியே வந்து மாமனார் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். சொல்லாமலே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். இவருக்கு ரொம்ப கோபம் வருது. வீட்டில் கேட்குறாரு, யார் அனுப்ப சொன்னது என்ன கேட்காமலே அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் ஆகுது, இருட்டாகுது, துஃபானாக இருக்குது, ஃபுல்லாக இருக்குது தண்ணி. ஆனால் இவர் வந்து அப்படியே அந்த தண்ணியில் ஸ்விம் பண்ணிட்டு அடுத்த அவங்க ஊருக்கு கிராமத்துக்கு போய் மேலே மாடியில் அவங்களுடைய மனைவி ரூமு, அங்கே வந்து ஒரு கயிறு இருக்குது. அந்த கயிறு பிடிச்சிட்டு மேலே போனார். மேலே போய் கதவு தட்டுறாரு. கதவு தட்டினா மனைவி வருது. இருட்டில் நைட்டில் துஃபானில் எதுக்கு வந்தீங்க, எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்டாக்கா, இல்லை என்னால் உன்னை பார்க்காம இருக்க முடியாது, அதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் எதை பிடிச்சிக்கின்னு மேலே வந்தீங்களோ தெரியுதா அப்படின்னு கேட்டுச்சு. தெரியாதுன்னா பாருங்க, ஒரு பாம்பை பிடிச்சிக்கின்னு தான் நீங்கள் மேலே வந்தீங்க, உங்களுக்கு அது கூட தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுவாங்க. இந்த ஒரு திருஷ்டி, that is focus, என் மேலே வைக்கிறது விட கடவுள் மேலே வச்ச எவ்வளோ வரும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது தான் அவர் தியானம் பண்ணி ராமச்சரித்த மானஸ் எழுதியிருக்காரு. அந்த அம்மா ஞானி, அதனால் சொல்ல முடிஞ்சிச்சு. அதுவே ஜென்ரல் ஒய்ஃபாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, துஃபானில் இருட்டில் எனக்காக வந்திருக்காங்க அப்படின்னு மயக்கம் போடுவாங்க. அதனால அந்த அம்மா ஞானி. இங்கே நமக்கு வந்து தாரேஷனா அந்த கண்மூடித்தனம் இருக்கக்கூடாது, வியாமோகம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இந்த கதை. மூணாவது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புத்திரேஷனா அப்படின்னு சொல்கிறாங்க. புத்திரேஷனான்னா என்னன்னா, பசங்களிடத்தில் நமக்கு வந்து மனம் இழுத்துட்டே இருக்கும். இது ஜென்ரலாக பார்க்குற விஷயந்தான் இந்த விஷயம் வந்து.
இதுக்கு ஒரு கதை மூலமாக இது கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லா இடத்துல நம்ம வந்து ஒய்ஃபு, ஹஸ்பண்டு, பொண்ணு, அம்மா, அப்பா, தாத்தா எல்லா ரோல்ஸ் போடுறோம். இங்கே வந்து நம்மளுடைய ரோல் நடிக்கிறோம், அவ்வளோதான். அதில் மாட்டிக்கக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஒரு சின்ன கதை தெரிஞ்சுக்கலாம், இதுக்கும் இன்னும் ஈஸியாக புரிஞ்சிடும் நம்மளுக்கு. அந்த கதை என்னன்னா, மகாபாரதத்தில் குருக்ஷேத்திர யுத்தம் முடிஞ்ச பிறகு பகவத்கீதையெல்லாம் சொல்லியிருக்காரு கிருஷ்ணர். முடிஞ்ச பிறகு ரொம்ப நாளில் பிறகு பார்த்தா இன்னும் அர்ஜுனர் உட்காந்துட்டு அழுதுகிட்டே இருக்கிறாரு. கிருஷ்ணர் பார்த்தாரு, எதுக்கு நீ அழுவுறே, பகவத்கீதையெல்லாம் கேட்டாச்சு, ஆனால் உட்காந்து அழுவுற அப்படின்னா அபிமன்யு எனக்கு ஞாபகத்துக்கு வராரு அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப பிடிக்கும் அபிமன்யு அவருக்கு. அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் சூக்ஷ்ம உடலோட அர்ஜுனரை வந்து சூக்ஷ்ம உலகத்துக்கு கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போன பிறகு அங்கே அர்ஜுனருக்கு அபிமன்யு தெரிகிறாரு, பார்க்குறாரு. அபிமன்யு பார்த்த உடனே இவர் என்ன சொல்கிறாரு, மகனே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்டார். அப்போது இங்கே எல்லா ரோல்ஸ் போடுறோம், மேலே போனால் அவங்கவுங்களுக்கு தனி ஸ்கிரிப்ட் இருக்குது. அவர் இறந்து போனார், என்ன பண்ணுறாரு மேலே, நான் இந்த பிறவியில் என்ன பண்ணியிருக்கேன், அடுத்த பிறவிக்கு எந்த ரோல் எடுக்கணும், யார் அம்மா அப்பாவாக தேர்ந்தெடுக்கணும், நான் என்ன கற்றுக்கணும், என்ன கர்மங்கள் நான் கிளியர் பண்ணிக்கணும், எந்த ருணங்கள் நான் தீர்க்கணும், டிசைனிங் எல்லாமே ஸ்கிரிப்ட் நடக்குது மேலே. இவர் போனால் என்ன சொல்லுவார், அப்படி தான் சொல்லுவார். அதனால் நம்ம வந்து இங்கே தனேஷனா, தாரேஷனா, புத்திரேஷனா எதிலும் மாட்டிக்கக்கூடாது. அதுதான் இந்த 9 பாயிண்ட்ஸு. அரிஷட் வர்க்கங்களில் மாட்டிக்கக்கூடாது, உடல் அந்த பாடி கான்ஷியஸில் மாட்டிக்கக்கூடாது, உலக பொருட்களில் மாட்டிக்கக்கூடாது. கடைசியில் எனக்கு எல்லாமே தெரியும், அந்த ஞானம் தெரியும் என்றதில் கூட மாட்டிக்கக்கூடாது. வீடு, பிள்ளைகள் அண்டு ஃபேமிலி எல்லாமே ஒரு ட்ராமா. 4 நாள் வாழ்க்கை ஒரு நாடகம். அன்னமாச்சாரிய கீர்த்தனை இது. ஜார்ஜ் பெர்னாட் ஷா கூட சொல்கிறாரு, நம்ம வந்து ஸ்டேஜ் மேலே நடிக்கிறோம், நம்ம கேரக்டர் அந்த டைமில் வந்து நடிச்சிட்டு பேக்கு ஸ்டேஜ் பேக்குக்கு போகிறோம், அந்த ஸ்டேஜ் பேக்குக்கு போகிறது தான் மேலே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. Thank you all of you masters. Thank you.